திருக்குறள் (Athigaram - 42) கேள்வி.
செல்வத்துட் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செவிக்கே உணவே இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் ஈயப்படும். செல்வத்துட் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செவியுணவிற் கேள்வி உடையாரவியுணவின் ஆன்றாரோடொப்பர் நிலத்தே. கற்றில நாயினும் கேட்க அஃதொருவர் கொற்கத்தின் ஊற்றான் துணை ஊற்றான் துணை. செல்வத்துட் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இழுக்கலுடையொழி ஊற்றுகோலற்றே ஒழுக்க முடையார் வாய்ச்சொல் எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் மாண்ட பெருமை தரும் பெருமை தரும். செல்வத்துட் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. பிழைத்துணர்ந்தும் பேதமை சொல்லாரிழைத்துணர்ந்து தீண்டிய கேள்வியவர் கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி படாத செவி. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினராதலரீதே. செவியீர் சுவையுணர வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினுமென் வாழினுமென். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
குறள் நானூற்றி பதினொன்று. செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செழுமையான கருத்துக்களை செவி வழியாக பெறும் செல்வமே எல்லா செல்வங்களுக்கும் தலையாய செல்வமாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி பனிரெண்டு. செவி கோணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். செவி வழியாக இன்பம் தரும் உணவு இல்லாத போதே சிறிதளவு உணவு வயிற்றுக்கும் தரும் நிலை ஏற்படும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி பதிமூன்று. செவியுணவிற் கேள்வியுடையார் அவியுணவின் ஆன்றாரோடொப்பர் நிலத்து. குறைந்த உணவருந்தி நிறைந்த அறிவுடன் விளங்கும் ஆன்றோர்க்கு ஒப்பாக கேள்வி ஞானம் எனும் செவியுணவு அருந்துவோர் எண்ணப்படுவர். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி பதினான்கு. கற்றில நாயினும் கேட்க அகுதொருவ கொற்கத்தின் ஊற்றாந்துணை. நூல்களை கற்காவிட்டாலும் கற்றவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டால் அது நடை தளர்ந்தவனுக்கு உதவிடும் ஊன்றுகோலை போல துணையாக அமையும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி பதினைந்து. இழுக்கலுடையுழி ஊற்றுகோலற்றே ஒழுக்க முடையார் வாய் சொல். வழுக்கு நிலத்தில் நடப்பதற்கு ஊன்றுகோல் உதவுவது போல் ஒழுக்கமுடையவர்களின் அறிவுரையானது உதவும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி பதினாறு. எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்றே பெருமை தரும். நல்லவற்றை எந்த அளவுக்கு கேட்கிறோமோ அந்த அளவுக்கு பெருமை கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி பதினேழு. பிழைத்துணர்ந்தும் பேதமை சொல்லா இழைத்துணர்ந்து தீண்டிய கேள்வியவர். எதையும் நுணுகி ஆராய்வதுடன் கேள்வி அறிவும் உடையவர்கள் சிலவற்றை பற்றி தவறாக உணர்ந்திருந்தாலும் கூட அப்போதும் அறிவற்ற முறையில் பேச மாட்டார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள்.
குறள் நானூற்றி பதினெட்டு. கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி. இயற்கையாகவே கேட்கக்கூடிய காதுகளாக இருந்தாலும் அவை நல்லோர் உரைகளை கேட்க மறுத்தால் செவிட்டு காதுகள் என்றே கூறப்படும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி பத்தொன்பது. நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினராதலரிதே. தெளிவான கேள்வி அறிவு இல்லாதவர்கள் அடக்கமாக பேசும் அமைதியான பண்புடையவர்களாக இருக்க இயலாது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி இருபது. செவியீர் சுவையுணர வாயுணர்வின் மாக்கள் அவினும் வாழினும் மென். செவிச்சுவை உணராமல் வாயின் சுவைக்காக மட்டுமே வாழும் மக்கள் உயிரோடு இருப்பதும் ஒன்றுதான், இல்லாமல் போவதும் ஒன்றுதான். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து மனனம் செய்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.